சமீபத்தில் கடலூரிலே வேளாண் பணியில் ஈடுபட்டிருந்த 4 பெண் விவசாயிகள் இடிமின்னல் தாக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு 5 லட்சம் ரூபாய் சொற்ப தொகை அறிவிக்கிறது. கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் அறிவிக்கிறது. நடிகருடைய கூட்டத்திற்கு சென்று நெரிசலிலே இறந்த பொதுமக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு தரப்படுகிறது. இது உழவர்களை பாரபட்சமாக்குகின்ற அந்த முறையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இறந்த உழவர்கள் குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு தர வேண்டும். அங்கே நடிகர்களுடைய கூட்டத்திற்கு சென்று இறந்தவர்களுக்கு இந்திய அரசு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 2 லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் உழவர்கள் உழவு தொழிலிலே மின்னல் தாக்கி இறந்தவர்களுக்கு ஒரு ரூபாயை கூட இதுவரை இந்திய அரசு பிரதமர் அறிவிக்காததை கண்டித்து விவசாயிகள் நாங்கள் கருப்பு வில்லை அணிந்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்கின்றோம்.